அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. PHH, NPHH, AAY ration கார்டில் பெயர் உள்ளவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடை வேலை நேரம். தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகள் மூலம் மக்களுக்கு மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ந்து பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ரேஷன் கடைகளின் நேரம் கிராமப்புறங்களில் ஒரு மாதிரியும் நகர்ப்புறங்களில் வேறு மாதிரியும் இருக்கும். நகர்ப்புறங்களில் காலை 8:30 மணி முதல் இருந்து மதியம் 12:30 மணி வரையும், பிறகு மதியம் 3 மணியில் இருந்து 7 மணி வரையும் பொருட்கள் வழங்கப்படும். கிராமப்புறங்களில் காலையில் 9 மணியில் இருந்து 1 மணி வரையும், பிறகு 2 மணி முதல் 6 மணி வரையிலும் பொருட்கள் விநியோகிக்கப்படும். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்களுக்கும் விடுமுறை வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்கள் நீண்ட காலமாகவே கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை அரசு தற்போது பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே லீவு கிடைக்கும் போது ரேஷன் கடைகளுக்கு அன்று விடுமுறை அளித்தால் நாங்கள் எப்படி ரேஷன் பொருட்களை வாங்குவது என்று அலுவலகம் செல்பவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே இது குறித்து கலந்து ஆலோசித்து சரியான முடிவு எடுக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்குவது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது குறித்து அமைச்சர் MRK Panneerselvam கூறுகையில், விவசாயிகளிடம் இருந்து 89,000 மெட்ரிக் டன் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் கொப்பரை தேங்காய்க்கு கிலோ ரூபாய் 115, பந்து கொப்பரை தேங்காய்க்கு கிலோ ரூபாய் 120 என விலை நிர்ணயம் செய்ய பரிந்துரை செய்யப்பட்டு இருக்கிறது. தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் வழங்குவது பரிசீலனையில் இருக்கிறது. இவ்வாறு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கைவிரல் ரேகை. ரேஷன் அட்டைதாரரின் குடும்ப உறுப்பினர்கள் கைவிரல் ரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை எனில் அவர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யப்படும் என்றோ அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படாது என்றோ தவறான தகவல்களை ரேஷன் கடை ஊழியர்கள் சொல்லக்கூடாது என்று ரேஷன் கடை பணியாளர்களுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தி இருந்தது. இந்நிலையில் வெளியூர் rationcard வைத்து சென்னையில் வசிக்கும் மக்கள் இதுவரை கைரேகை வைக்காமல் பலர் இருக்கின்றனர். அவர்களால் சென்னையிலேயே கைரேகை வைக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு கடையில் பணியாற்றும் ஊழியர் கூறுகையில், உங்களுக்கு எந்த ஊரில் ரேஷன் கார்டில் பெயர் உள்ளதோ அந்த ஊரில் மட்டுமே கைரேகை வைக்க முடியும். அதுவும் உங்கள் கார்டு எந்த கடையில் உள்ளதோ அந்த கடையில் மட்டுமே கைரேகை வைக்க முடியும். நீங்கள் சென்னையில் எல்லாம் கைரேகை வைக்க முடியாது என்றார். எனவே சென்னையில் உள்ள வெளியூர் கார்டு வைத்துள்ள மக்கள் சொந்த ஊரில் போய் மட்டுமே ரேஷன் கார்டுக்கு கைரேகை வைக்க முடியும் என்றார்.